அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி கோதுமை வச்சு செஞ்சு காமிச்சிருக்கோம். செம சூப்பராக இருக்குங்க. வாயில் போட்டோன்னே ஒரு கரையக்கூடிய ஸ்வீட் தான். செம டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வறுக்கணும். இதில் வேலையே என்னென்னா, இந்த மாவு வறுக்கிறது மட்டும்தான் இதில் வேலையே. மாவு வறுபட்டுருச்சு அப்படின்னா ஸ்வீட் ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிள் தான். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். கரிஞ்சிரா மட்டும் பார்த்துக்கோங்க, கீழே ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. இது மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. நல்லா வறுக்கணும். ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷமாவது ஆகும் வறுக்கிறதுக்கு. சிம்மில் வச்சிங்க அப்படின்னா மாவு வந்து வறுக்க வறுக்க மாவோட பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரும். அந்த டைமில் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்ல மணம் வருது. இப்போ இதில் நான் எனக்கு ஒரு 10 பாதாமை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் பதிலா முந்திரி கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இல்லை இதை சேர்க்காம கூட இருக்கலாம். இதை டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இதையும் சேர்த்து 1 நிமிஷம் வரட்டும் நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க இந்த ஸ்வீட்டை. ஆனால் 2 மாதம் வரைக்கும்லாம் இருக்கவே இருக்காது, உடனே கலையிரும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க இது. அடிக்கடி நீங்கள் செய்யவும் ஆரம்பிச்சிருங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட், சிம்பிளான ஒரு ஸ்வீட்டும் இது. இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வறுத்தாச்சு. மாவு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வீட்டில் இருக்க நார்மல் ஸ்பூனில் தான் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போது அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி நெய் எடுக்கும் இல்லையா? ஃபஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து பாருங்கள். சேர்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கும் பத்தலை தான், இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். இப்போ ட்ரையாக இருக்கு இல்லையா மாவு, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுது இந்த மாவுக்கு. இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றத. நல்லா கலந்து விட கலந்து விட உங்களுக்கு திக்காயிரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சீக்கிரம் ஆறும் இல்லையா, அதுக்காக தான் மாற்றிக்கலாம். இப்போது மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ ஆறிடுச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இது வேணாம்னு நினச்சிங்கன்னா இது ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இப்போ 5 ரூபா பேக்கெட்லாம் கிடைக்கிது இல்லையா, அதில் ஒரு பேக்கெட் சேர்த்தா கூட போதும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மாவு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ கலந்துட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ கலந்துட்டாச்சு. இது இனிப்புக்காக நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூட பவுட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமாவுக்கு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை தேவைப்படும். இதையும் சேர்த்தாச்சு. இது ரெண்டையும் நல்லா கலந்து விடலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மலாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு இவ்வளோ இனிப்பு வேணாம்னா கம்மி கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்றப்ப நீங்கள் கம்மியும் ஜாஸ்தியும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எந்த மாதிரி கலந்து வரேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் கலந்து விடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கலந்து விடணும். இப்போ கலந்து விட்டாச்சு. செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி பிடிக்க வரணும், கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அப்போ உங்களுக்கு நெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், கொலக்கட்டை பிடிக்க வருது இல்லையா, இப்போது நெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் கம்மியாக சேர்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்போவே நம்ம 6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால் இப்போ நமக்கு நெய் தேவைப்படலை. இந்த மாதிரி இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். ஆனால் கொலக்கட்டை பிடிச்சா பிடிக்க வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் பண்ணிக்கிறேன். நல்லா டைட்டாக அந்த மாதிரி கொலக்கட்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். சிம்பிள் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான். நீங்கள் பால் போட்டு கூட ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்படி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்கேன். இது அப்படியே வச்சா நல்லா இருக்காது இல்லையா, வீடியோக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் ஒயிட் சக்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, வீடியோக்காக மட்டும்தான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். கடையில் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்படி ரோல் பண்ணிக்கலாம் எல்லா இடத்துலையுமே, பார்க்கவும் அழகாக இருக்கும். கடைகளில் இந்த மாதிரி தானே கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன்.
எல்லா பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராஸ் மட்டும் இது மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்பலாம் தட்ட வேண்டாம், லைட்டாக மட்டும் இது மாதிரி தட்டிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.